வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி அதாவது ரசமும் பொடியும் பார்த்தீங்க. இப்போ ஒரு புதுசாக ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்கும்போது புதுசுங்கிறத விட முதல்ல பழகுன ஒரு ஸ்நாக்ஸாக எள்ளுருண்டை செய்யலாங்கிறதுக்காக இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையானது, அதாவது ஒரே அளவுள்ள கப்புங்கிறதுக்கு காமிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் சேம் சைஸ் கப்பை மூணாக எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு எள்ளு, 1 கப்பு நிலக்கடலை, 1 கப்பு நாட்டு சர்க்கரை. இது மூணும் சம அளவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை தனித்தனியாக வறுக்கணும். நான் வறுத்து அதை மிக்சியில் அரைக்கிறது தான். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எள்ளை வறுக்கிறோம். இதோ பாருங்கள், எள்ளு நல்லா அப்படியே மலர்ந்து வரும். அதே போல் வெடிக்கிற சத்தம் உங்களுக்கு டப் டப்புன்னு கேட்கும். பொறி பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக எள்ளோட பொறி. தீயவும் விட்டுறாதீங்க, அதே சமயத்தில் வறுபடாதீங்க, எடுத்துறாதீங்க. இது கரெக்டான இப்போ டைமு. இப்போ இந்த எள்ளை எடுத்துருங்க. அடுத்தது நிலக்கடலையை வறுத்துக்குவோம். இதில் முக்கியமாக என்னன்னாக்கா நிலக்கடலையும் அதே போல் தான். கொஞ்சம் எள்ளை விட இன்னும் இதெல்லாம் வந்து மீடியம் ஹீட்டில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கருப்பாகவும் அதாவது தீஞ்சும் போகக்கூடாது, வறுபடாமையும் இருக்கக்கூடாது. இந்த கடலக்கொட்டையை வந்து நம்ம தோலோடு போடுறது தான் இதனோட ஸ்பெஷாலிட்டியே. எல்லா இதுக்கும் தோலை புடச்சி எடுத்துகிட்டு போடுங்கங்குவோம். இந்த ஸ்வீட்டுக்கு வந்து தோலோடவே போடுறோம். தோலில் தான் சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. சரிங்களா? தோல் கருப்பாக இருக்குது, நல்லா நிலக்கடலை வெந்துடுச்சு. இந்த தோல் கருப்பாயிடுச்சு, நிலக்கடலையும் வெந்திருக்குது. இதை வந்து கரெக்டாக இப்போ எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். நிலக்கடலையும் எள்ளும் வறுத்துட்டோம். நல்லா ஆறட்டும். ஏன்னா சூட்டோட மிக்சியில் போட்டோம்னா கஷ்டம். நல்லா இப்போ தான் கொட்டியிருக்கிறதுனால சூடாக இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு அதை ஒவ்வொரு இதாக கிரைண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஈஸியாக நீங்களே உங்களுக்கே ஆசையாக இருக்கும். இப்போ நிலக்கடலையை முதல்ல மிக்சியில் போட்டு வறுத்து பொடிச்சுக்குவோம். போதும், அவ்வளோ. இதை பாருங்கள், சும்மா ஒரு டிர்ரு தான் விட்டு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நிலக்கடலை இந்த அளவு பொடிஞ்ச உடனே இதே இது கூடவே எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எள்ளை கொட்டணும். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பொடிக்கிறோம். பாருங்கள், கடலை எள்ளு ரெண்டும் சேர்ந்து பொடிச்சாச்சு. இப்போ இது கூடவே இந்த பொடி கூடவே இந்த வச்சிருக்கிற வெல்லம், இது வந்து இதுக்கு சரியான அளவு. உங்களுக்கு இனிப்பு கூட குறைய வேணும்னா கம்மியாக வேணுங்கிறவங்க குறைச்சி போட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பில் நிலக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு நிலக்கடலை, 1 கப்பு எள்ளு, 1 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறோம். இதில் உங்கள் இனிப்பை மட்டும் உங்கள் இஷ்டத்துக்கு கூடவோ குறைச்சலாவோ போடலாம். இப்போ இது மூணையும் சேர்த்து திருப்ப ஓட்டுறோம்.
இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து அரைச்ச கலவை இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த எள்ளில் நல்லெண்ணெய் வர்றதுனால இது கூட உருண்டை பிடிக்கிறதுக்கு எதுவும் சேர்த்த தேவையில்லை. இவ்வளோதான்ப்பா. இதை வந்து நல்லா நீங்கள் உங்களுக்கு நான் இதுலேயே கலக்கி பழகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா ஒரு குண்டால கொட்டி கூட நீங்கள் கலக்கிக்கோங்க. கையில் நல்லா பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு இப்போ இது அவ்வளோதான்ப்பா. இந்தா நல்லா பிடிச்சிங்கன்னா எள்ளு உருண்டை. இந்த பார்த்தீங்களா, நம்ம பொடிச்ச மூணும் சேர்த்து இப்போ அப்படியே அழகாதா அவ்வளோதான். கையில் ஒன்றுமே இல்லை. இப்படி எடுத்து கையில் எடுத்து உருண்டை பிடிக்கிறீங்க. மாவை எடுத்து உருண்டை பிடிச்சாக்க நம்ம சாப்பிடக்கூடிய எள்ளு உருண்டை. இந்த மாவை அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சு போச்சு. என்ன இதோட இதோ அவ்வளோதான். இவ்வளோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா. உங்கள் கை பலம் நசுக்கிறீங்க. அவன் அந்த தூளை கையில் எடுக்கிறீங்க. இதுக்கு தொட்டுக்க எண்ணெயா நெய்யா ஒன்றும் தேவையில்லை. அந்த எள்ளில் இருந்து வரக்கூடிய எண்ணெயே போதுமானது. இதை நம்ம வந்து 10 நாள் வரலும் வெளியவே வச்சு சாப்பிடலாம். ஆனால் 10 நாள் வரலும் இருக்குமாங்கிறது தான் சந்தேகம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த எள்ளுருண்டை இன்னைக்கு பார்த்ததோட நாளைக்கு இன்னொரு வீடியோவில் புதுசாக ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.